இந்த காய் கனிகள், இந்த கொடிகள் எல்லாமே இயற்கையான முறையில வளர்க்கப்பட்டதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, முழுக்க முழுக்க எந்த ஒரு ரசாயனம் கலந்த உரமும் பூச்சிக்கொல்லியுமே இல்லாம தான் இந்த காய்கனிகள் எல்லாமே வளர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பேர் தான் ஜீரோ பட்ஜெட் natural farming. நம்ம சேனல்ல அடிக்கடி இந்த இயற்கை விவசாயம்னு ரொம்பவும் முக்கியமா வந்து குறிப்பிட்டு பேசிட்டு இருப்போம் இல்லையா? அதுதான் இங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வந்து மாரிமுத்துன்ற ஒருத்தர் வந்து பிருத்வி ஆர்கானிக் ஃபார்ம்ல பண்ணிட்டு வர்றாரு. அவரை இப்போ நம்ம காண்டாக்ட் பண்ணி, சார் எப்படி சார் ஒரு இயற்கை விவசாயமா நம்ம வந்து மாத்த முடியும், இயற்கை விவசாயத்தால நம்ம சுற்றுச்சூழலுக்கு என்ன நன்மை, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன நன்மை வரும், அதுக்கப்புறம் இந்த விவசாயிகள்லாம் அடிக்கடி நம்ம பேட்டி எடுக்கிறப்போ இருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டை என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடைத்தரகர்கள்னால எங்கனால லாபம் பார்க்க முடியலமா, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்ல அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கும் சார் கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை தான் இப்போ நம்ம போய் அவரை பார்த்து கேட்க போறோம். Welcome to Boss Wallah farming Tamil channel. நான் உங்க தர்ஷினி. இன்னைக்கு மாரிமுத்து சாரை பார்த்து நம்ம இந்த அனைத்து கேள்விகளையும் எப்படி அவர் சாத்தியமாக்குனார் தான் பார்க்க போறோம். வாங்க போலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து எளிமையான முறைய வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
எளிமையான முறையும் தவிர்த்து நீங்க வந்து இந்த இயற்கையாவே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ம்.
சார், இப்போ நீங்க இருக்கிற நிலத்தோட அளவு என்ன, நிலத்துல நீங்க என்ன பண்ணிட்டு வரீங்க?
ஆக்சுவலாக வந்து எனக்கு இருக்கிற மொத்த நிலம் வந்து ஒரு ஏக்கரை விட கம்மி, எண்பத்தெட்டு சென்ட் தான் சொல்லுவோம். அதில் இந்த வீடு, மாடு, ஆடு, கோழி இதுக்கெல்லாம் ஒரு முப்பது சென்ட் போனால் ஒரு அறுபது சென்ட் விவசாய நிலம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த விவசாயம் சரி, நீங்க இயற்கை முறையில பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா?
ம்.
எதனால சார் நீங்க இயற்கை முறையாவே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய விவசாயிகளை நாங்க போய் சந்திச்சிருக்கோம். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அதிக விளைச்சல் வந்தாகணும், சோ நான் இந்த மாதிரியான ரசாயன பூச்சிக்கொல்லி போடுறேன், ரசாயனமான உரத்தை நான் போடுறேன், இதனால எனக்கு விளைச்சலும் அதிகமாக வருது, பூச்சி தாக்கமும் கம்மியாக வருது, எனக்கு விளைச்சலும் வந்து லாபகரமாக வருது, இந்த பூச்சி தாக்கம்லாம் இல்லாம பத்திரமாவும் எனக்கு வந்து விளைச்சல் வருது.
ம். ம்.
அதெல்லாம் தவிர்த்து நீங்க ஏன் இயற்கை முறையாவே போகணும் அப்படின்னு வந்து ஒரு குறிக்கோளோட பண்ணிட்டு வரீங்க?
எனக்கு தெரிய ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே இயற்கை முறையில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சிங்கிற பேரில் நிறைய ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்திருக்குது. இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு seven thousand rupees hospital expense தான் பண்ணுறாங்க. மற்றபடி மூவாயிரம் ரூபா மட்டும்தான் உணவுக்கு தேவைக்கு இருக்குது. ஸோ அப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஒரு மருத்துவ செலவுக்கு வர்றதுக்கு காரணம் கடந்த நாற்பது ஐம்பது வருட காலமாக நம்ம மண்ணில் வந்து ரசாயனத்தை போட்டதுனால தான். யாரோ ஒரு சிலர் வந்து ஒரு புரிதல் குறைவாக இருக்கிறனால எனக்கு வந்து ஈல்டு அதிகமாக வருது, வருமானம் வேணும்னு நாங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. விவசாய முறைங்கிறதே வந்து அது தொழில் கிடையாது. இது நம்மளுடைய மேற்கத்திய கலாச்சாரம் இல்லை நம்மளை ஆண்டவங்களுடைய அறிவுத்திறன் பேரில் நமக்கு வந்து தவறான வழிகாட்டுதல் மூலமாக விவசாயம் வந்து ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு.
விவசாயங்கிறது வந்து வியாபாரமே கிடையாது. முதல்ல முதல்ல அந்த காலத்துல நம்ம எல்லாத்துக்கிட்டையும் விவசாய நிலங்கள் இருந்துச்சு, எல்லாரும் விவசாயம் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க, யாரும் வந்து வாங்கி சாப்பிடல. இது கொஞ்சம் கொஞ்சமா நாகரீகமாகி மக்கள் கிராமத்திலேருந்து நகரத்தை தேடி போக ஆரம்பிச்சாங்க. அப்போ விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களா மாறுச்சு. அப்போ அவங்க வேணுங்கிற காய்கறிகள் வந்து காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம உணவுப் பொருட்கள் வந்து வியாபாரத்துக்குன்னு ஒரு நோக்கத்துக்கு வந்துச்சு. அது அப்படியே கையில காசு பார்த்த உடனே மக்களுக்கு வந்து அப்படியே மனநிலை வந்து மாறி விவசாயம்ங்கிறது வாழ்வாதாரம் தாண்டி வியாபார முறைக்கு போச்சு. ஸோ நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சது தான் நாம் இந்த அளத்துல வந்து நிற்கிறோம். ஸோ இதுக்கு மிகப்பெரிய ஒரு தவறு வந்து நம்மகிட்ட மட்டும்தான் இருந்திருக்குது. என்னுடைய கணக்கு பிரகாரம் நாம் வந்து பொதுவாக இந்தியாவில் நான் சொல்லணும்னா ரொம்ப வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம், தேவைக்கு அளவு நம்ம கிட்டத்தட்ட வளர்ந்துட்டோம். ஆனால் ஒரு ஆரோக்கியமான உணவு நம்மகிட்ட இருக்குதா, ஒரு செலவில்லாத மருத்துவம் நம்மகிட்ட இருக்குதான்னு பார்த்தா இல்லை. இந்த ரெண்டு காரணத்துக்காக எனக்கு தெரியும் நாம் இன்னும் ஐம்பது வருடம் பின்ன நோக்கி போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பின்னோக்கி போனோம்னா தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே ஒரு வளமான நாடாக இந்தியாவாக இருக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இயற்கை விவசாயத்துக்கு மாறினா மட்டும்தான் இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் மாறணும்னு அரசாங்கம் நினைச்சாலும் சரி, ஒரு தனி மனித விவசாயி நினைச்சாலும், ஒரு கார்பரேட் நிறுவனம் நினைச்சாலும் கூட இப்போ இருக்கிற மண்ணை வந்து ஒரு இயற்கை முறையில விளையக்கூடிய அளவுக்கு மண்ணை மாற்றுறது நிறைய சிரமங்கள் இருக்குது. இன்னைக்கே வந்து ஒரு மண்ணை மாத்துறதுக்கு மூன்றரை வருட காலம் நம்ம டைம் எடுத்துக்கிறோம். இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பது நாற்பதுக்கு அப்புறம் இது வந்து ஆர்கானிக் கண்டென்ட் கொண்டு வரணும் அப்படின்னா சாத்தியமே இல்லை. அதுக்குள்ள ஒரு தலைமுறையே கடந்து போயிடுவோம். ஸோ அடுத்த தலைமுறை ஒன்று வேணும், நோய் இல்லாமல் வாழணும், ஒரு சாதாரண குடும்பம் வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழணும், வசதியாக வாழணும்னா நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குடும்பம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு குறைவாக பண்ணுறாங்களோ அவங்க ஆரோக்கியமாக தான் வாழ்கிறாங்க, அதே சமயம் வசதியாகவும் வாழ்கிறாங்க. ஸோ இது ரெண்டும் நமக்கு வேணும்னா முதல் வேலை நம்ம மண்ணில், நம்ம தாய் மண்ணில் வந்து நஞ்சை போடக்கூடாது. இந்த புரிதல் வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். எனக்கு இருக்குது, நான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது மட்டும் என்னுடைய நோக்கம் இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு இது நான் இந்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு போகணும்னு நான் அந்த மு இறங்கியிருக்கிறேன், அதை செஞ்சுட்டே இருக்கிறோம்.
அதாவது உணவே மருந்துன்னு இருந்த காலம் போயிட்டு மருந்தே உணவுன்னு எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
நீங்க சொன்ன மாதிரி இந்த பூமி தாயில அதிகமா நஞ்சை போட்டுட்டு இருக்கோம். நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்காம அடுத்த தலைமுறை கிட்ட இருந்து நம்ம கடன் தான் வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை வந்து நம்ம எப்படி சார் மாத்தி அமைக்கிறது?
இப்போ இதை மாற்றி அமைக்கிறது ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற விவசாயம் விஞ்ஞான ரீதியான விவசாய முறையில் களைக்கொல்லிங்கிறது ஒன்று எல்லாத்துக்குமே இருக்கு. கிட்டத்தட்ட களைக்கொல்லி இல்லாத ஒரு பயிரே இல்லை. களைக்கொல்லி இல்லாமல் ஒரு விவசாயிக்கு விவசாயம் பண்ணவே தெரியாது. இப்போ இருக்கிற அந்த களைக்கொல்லிங்கிற ஒரு இதை வந்து நம்ம எடுத்துட்டோம்னாலே மண் வந்து இன்னொரு மூணு வருஷத்துல நாலு வருஷத்துல இந்தியா முழுக்க விவசாயம் பண்ற எல்லா நிலங்கள்லையும் அந்த மண்ணு வந்து மாறிடும். ஸோ நம்ம இரு கொடுக்குற வந்து பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, இந்த மாதிரி வந்து ரசாயன உரங்கள்ங்கிற வந்து அது நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது வந்து அதை நம்ம மண்ணில் பயன்படுத்தாமல் இருந்தாலே மண்ணு தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும்.
அதாவது இப்போ நம்ம இந்த ரசாயனம் கலந்த பூச்சிக்கொல்லியும் உரமும் போடுறோம் இல்லையா?
அது ஆனா விலை அதிகம் இல்லைங்களா?
ம்
இப்ப நம்ம இயற்கை முறையாவே எல்லாத்தையும் போட்டோம்னாலே அது விவசாயிகளுக்கு ஒரு செலவு தொல்லையை குறைச்சிரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சோ அது எந்த மாதிரி சார் ஆல்டர்னேட்டிவ்ஸ் நம்ம பாத்துக்கலாம்?
இப்போது நம்ம ரசாயன உரங்கள் சொல்லி நம்ம வாங்குறோம். குறை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு காய்கறிகள் பொறுத்த அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு கிராப்புங்கிறது வந்து நூற்றி பத்து நாள், அதிகபட்சமாக நூற்றி முப்பது நாளில் ஐம்பதாயிரம் ரூபா, அதாவது மண், தண்ணி, லேபர் சார்ஜ் இல்லாமல் பூச்சிக்கொல்லி ப்ளஸ் ரசாயன உரங்கள், இது ரெண்டுக்கு மட்டும் ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வேணும். இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலுமே இன்னைக்கு எல்லாரும் அந்த விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இயற்கை முறையில் வந்து சாதாரண ஒரே ஒரு நாட்டு மாடு இல்லை வந்து கலப்பின மாடு இருந்தாலும் கூட போதும். அது இருந்துச்சுன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு வந்து மிச்சம் பண்ணும். அந்த மாட்டினுடைய சாணமும் கோமையும் பயன்படுத்தியே நம்ம வந்து விவசாயம் வந்து பண்ணிட முடியும். இது வேற எளிமையாக வேற எதுவுமே வாண்டி வேண்டியதில்லை. ஒரே ஒன்று வேணும்னா நாட்டு மாடு சாணம், அதுலேயே வந்து இயற்கை உரங்கள் தயாரிச்சுக்கலாம். இப்போ ஜீவாமிர்தம் தயாரிச்சுக்கலாம், பஞ்சகாவியம் தயாரிச்சுக்கலாம், அக்னியஸ்திரம் தயாரிச்சுக்கலாம், அமிர்த கரைசல் தயாரிச்சுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் சும்மா அப்படியே கொண்டு போய் யூரினை கொண்டு போய் நம்ம ட்ரிப்பில் கலந்து விட்டாலே அது ஒரு உரமாயிரும்.
சார், இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை விவசாயம் நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு எப்படி சார் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது?
ஆக்சுவலாக நம்ம வந்து நம்மாழ்வார் ஐயா கூட ஒரு மூணு நாலு வருஷம் ஐயா இருக்கும்போது வந்து இருந்திருந்தோம். அப்போ நமக்கு வந்து ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஐயா கூட பயணித்த நாட்களில் நாம் நமக்கு ஒரு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு தேவைகள் வருதுன்னா நம்ம இதுதான் பண்ணணுங்கிறது வந்து அப்போவே முடிவானது. ஸோ என்னுடைய குடும்ப சூழ்நிலை, குழந்தைகள், இதுக்கெல்லாம் அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதுல நான் விவசாயம்ங்கிறது வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இயற்கை விவசாயம்ங்கிறது ஒரு ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் தான் எனக்கு வந்து விவசாயம் இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. ஸோ அப்போவே இது மாறிடணும். மெயினாக வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து நஞ்சை கொடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம். மெயினாக நாமளே நஞ்சை சாப்பிடக்கூடாது, நம்ம தலைமுறைக்கும் நஞ்சை கொடுக்கக்கூடாதுன்னு என்னுடைய நோக்கம். ஆனால் இந்த சுற்று வட்டாரத்தில் யாரும் இயற்கை விவசாயம் பண்ணலை. ஸோ நான் காய்கறிகள் விவசாயத்தில் இருந்ததுனால மெயினாக வந்து காய்கறிகள் தான் அதிகமாக நமக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம குழந்தைக்கு வேணுங்கிறது நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சலாம்னு சொல்லி நம்ம ஆரம்பித்து அப்புறம் அதுக்கு போக மீதமானதை நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வளர்ந்து வந்திருக்கிறோம். மெயினாக நம்ம குடும்பத்துக்கு வேணும்னு நம்ம முடிவு பண்ணோம்.
உங்க தோட்டத்துல இப்போ என்ன வகையான காய்கறிகளை நீங்க வளர்த்துட்டு வரீங்க?
நம்ம தோட்டத்தில் ஒரு அறுபது சென்டில் ஒரு இருபத்தஞ்சு வகையான காய்கறிகள் நம்ம வந்து அதில் பயிர் பண்ணியிருக்கோம்.
அறுபது சென்ட்ல இந்த இருபத்தி அஞ்சு வகை சாத்தியமா சார்? அது எந்த வகையில சாத்தியம்?
<laughs> சாத்தியம்தான்.
ம்.
இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இது கொடி காய்கறிகளுக்கு நம்ம ஆறு அடிக்கு மேலே தான் நம்ம படுறது. ஸோ அது ஒன்று. இது மெயினாக எப்படி சாத்தியம் அப்படின்னா, நாம் வந்து சூரிய ஒளி அறுவடை பண்ணியிருக்கிறோம். இதில் மெயினாக மற்ற விவசாயிகளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, மற்ற விவசாயிகள் எல்லாமே நிலத்தை பிளான் பண்ணி தான் நடவு முறைகள் பண்ணுவாங்க. நான் வந்து சூரிய ஒளி பிளான் பண்ணி தான் நடவு பண்ணுவேன். அப்போ இந்த சூரிய ஒளி நான் முழுசாக அறுவடை பண்ணுறேன்.
ஸோ என்ன என்னுடைய நிலத்துல ஒரு பொட்டு சூரிய ஒளி கூட தேவையில்லாமல் கீழே விழுகாது.
ம்.
ஸோ நம்மளவரை என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாலு சதவீதம் ஒரு தாவரங்கள் வந்து சூரிய ஒளியிலிருந்து சத்து எடுத்து தான் வளருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது நான் ஐயா பேசுனதை பல முறை கேட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி என்னுடைய தோட்டத்திலேயே நான் வந்து நடைமுறைப்படுத்தி பார்த்து அதில் இன்னைக்கு வெற்றியும் கண்டு நம்ம இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய கணக்குக்கு இருபத்தஞ்சு சதவீ இருபத்தஞ்சு வகையான பயிருங்கிறது எனக்கு அவ்வளவு இருந்தால் போதுங்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு சிலர் இதுக்கு மேலே பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, பட் பண்ணவும் முடியும்.
ஓகே. ஸோ எதுவா இருந்தாலும் பாசிபிள் தான். நம்ம மனசு வச்சா நம்மளால பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார். இப்போ நீங்க இருபத்தி அஞ்சு வகையான காய்கறிகள் நீங்க வளர்த்துட்டு வரீங்க. உங்களோட குடும்பத்தினருக்கு போக மீதம் இருக்க காய்கறிகளை நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து என்னுடைய குடும்பத்துக்குங்கிறது நாங்கள் அதிகபட்சம் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ இருந்தால் போதும். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துன்னு அஞ்சு கிலோ தான். மொத்தம் மூணு நாலு பேர் தான் இருக்கிறோம், ரெண்டு பேர் குழந்தைங்க, ஒரு அஞ்சு கிலோ கிலோ இருந்தால் போதும். என்னுடைய கணக்கு குறைஞ்சது என்னுடைய நிலத்துல வந்து வாரம் ஒரு நூறு கிலோ வந்து நூற்றம்பது கிலோ வரைக்கும் நான் அறுவடை பண்ணுறேன் சராசரியாக. அதை வந்து இப்போ நம்மளை மாதிரி யாரெல்லாம் இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச காய்கறிகள் தேடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
அ எந்த மாதிரி சார் குடுத்துருவீங்க? சந்தைப்படுத்துறீங்களா இத நீங்க?
ஆமாம், சந்தைப்படுத்துறது நம்ம பல விதத்தில் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போயும் கொடுக்குறோம். அதாவது நம்ம கிராமத்திலிருந்து டவுனுக்கும் கொண்டு போயும் கொடுக்குறோம். இங்கே வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம கொரியர் மூலமாக அனுப்புகிறோம். மற்ற ஸ்டேட்டுகளுக்கு எல்லாமே நம்ம பார்சல் மூலியமாகவும் அனுப்பிச்சிட்ருக்குறோம்.
Okay sir. இப்போ நீங்க இத வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? நெறைய விவசாயிகள் முன் வந்து வைக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடைத்தரகர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்
இதனால நாங்க விளைச்ச பயிருக்கு எங்களுக்கு தேவையான வருமானம் வரதில்ல அப்படின்றாங்க. அந்த மாதிரி பிரச்சனைய நீங்க ச சமாளிச்சிருக்கீங்களா? இல்ல அதுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் ஏதாவது இருக்குதுங்களா?
அதாவது வந்து இப்போ நான் இதில் நான் என்னுடைய இப்போ இடைத்தரகர்கள் பிரச்சனை இருக்குதுன்னா நான் வந்து விவசாயிகளை தான் பார்க்குறேன். இப்போ ஒரே ஒரு விவசாயி பத்து ஏக்கர் வச்சிருக்கிறாருன்னா பத்து ஏக்கர் ஒரு தக்காளியே விற்கிறாரு.
ம்.
பத்து ஏக்கர் தக்காளி வைக்கும்போது கட்டாயமாக வந்து இன்னொருத்தர் கொண்டு கொடுக்காம நம்ம வந்து வியாபாரம் பண்ண முடியாது. இப்போ நானும் இருபத்தஞ்சு பயிரில் தக்காளி வச்சிருக்கிறேன்னா எனக்கு வாரத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ அறுவடை பண்ணுற மாதிரி தான் தக்காளி வச்சுருப்பேன். அது வருஷம் பூரா எனக்கு வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய விவசாயிகள் எந்த பயிர் பண்ணாலும், இப்போ வாழை வச்சாலும் ஒன்றா பத்து ஏக்கர் வாழை, மஞ்சள் வச்சாலும் பத்து ஏக்கர் மஞ்சள், கரும்பு வச்சாலும் சரி, தக்காளி வச்சாலும் மிளகாய் வச்சாலும் எது வச்சாலுமே ஒரு வகையான பயிர் பண்ணுறாங்க. இந்த இடைத்தரகர் இல்லாமல் அவங்க வியாபாரம் பண்ணணும்னா முதல்ல ஒரு வகையான பயிர் பண்ணக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ப இன்னைக்கு இன்னைக்கு நடவு இன்னைக்கு நம்ம காலையில் நடவு போட்டிருக்கிறேன்னா இது எப்போ எனக்கு வந்து அறுவடைக்கு வரணுங்கிறது பிளான் பண்ணி தான் நான் நடவே போடுவேன். அப்போ இது விற்பனை வாய்ப்பு வச்சு தான் நடவே போடுறேன்.
ஓகே.
மற்ற விவசாயிகள் வந்து நிலம் ரெடி ஆயிடுச்சா உடனே கண்ணை மூடிட்டு ஒரு கிராமத்தில் ஒருத்தர் தக்காளி முதல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த கிராமத்தில் இருக்க நூறு விவசாயிகளும் தக்காளியே நடவு பண்ணிடுறாங்க. அப்போ அது கிலோ ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கு வந்துடுது. அப்போ கொண்டு கிலோ வந்து ரோட்டில் கொட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ இன்னொரு வியாபாரி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நான் நூறு ரூபாய்க்கு விற்றாலும் என் தோட்டத்தில் இருபத்தஞ்சு கிலோ தக்காளி தான் வரும். இது எனக்கு விற்றுக்கிறது எனக்கு சுலபமாக இருக்குது.
ஸோ நம்ம நிலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம தெளிவா ஒரு பிளானை போட்டு தான் நம்ம வந்து காய்கறிகளை விதைச்சாகணும் இல்லைங்களா?
ஆமாம்.
Okay sir.
இப்போ மெயினாக அதில் என்னென்னா, நமக்கு இந்த காய் இந்த வாரம் இத்தனை கிலோ வேணும், அது நமக்கு வந்து இருக்கணும். அதை வச்சு தான் நம்ம வந்து நடவே பண்ணணும்.
ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்து இருக்கணும்.
இன்னும் இப்போ இன்னைக்கு நிறைய தக்காளி இன்னும் எடுத்து ஈல்டு வர்றதுக்கு இன்னும் குறைஞ்சது ரெண்டு மாதம் ஆகும். எண்பது நாள் தொண்ணூறு நாள் வரைக்கும் ஆயிரும். இப்போ தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் நமக்கு என்ன வேணுங்கிறது நம்ம இன்னைக்கே யோசிக்கணும்.
விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி என்னதான் நான் இது பண்ணாலும் இந்த இடைத்தரகர்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நாங்க நிறைய விவசாயிகளை போய் நாங்க பேட்டி எடுத்து வச்சிருக்கோம். அவங்களுக்கு இந்த வார சந்தையெல்லாம் போடுறதுனால ஒரு யூஸ் ஏதாவது இருக்குமா?
விவசாயிகளுக்கு வந்து அவங்கவங்க இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியா பெரிய அளவில் இருக்குது. எல்லாருமே ஹேண்ட்ஹெட் மொபைல் வச்சுருக்கிறாங்க. தாராளமாக வந்து நம்ம தோட்டத்தில் விளையிறது நான் நண்பர்கள் கொடுக்குறேன்னு இப்போ எனக்கு தெரிய ஒரு குடும்பம் இருக்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எப்படி இருந்தாலும் ஒரு நூறு குடும்பமாவது தெரிஞ்சவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தாங்கனாலே அந்த விவசாயிட்ட பொருள் வந்து பத்தாது.
ம்.
தாராளமாக இது வந்து பண்ண முடியும். ஆனால் விவசாயி என்ன நினைக்கிறாங்கன்னா, விவசாயம் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை, விற்கிறது வந்து வேற யாரோ வேலைன்னு நினச்சிக்கிறாங்க. மெயினாக நம்ம கலாச்சாரத்தில் வந்து ஒரு கடையில் போய் ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்க தான் சொல்லி கொடுத்தாங்களே தவிர, இந்த விவசாயத்தில் விளைஞ்ச பொருட்களை கொண்டு ஒரு கடையில் கொண்டு போய் கொடுத்து பத்து ரூபா வாங்கிட்டு வர சொல்லி யாரும் சொல்லி கொடுக்கல.
ம்.
அந்த தப்பு தான் இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து நஷ்டம் அடைகிறான் அப்படிங்கிறது காரணம்னா, நேரடியாக விற்கணுங்கிற ஒரு எண்ணமே விவசாயிக்குள்ளே வரல. அது இப்போ இப்போ இருக்கிற இந்த இயற்கை விவசாயிகள் எங்களை மாதிரி அங்கங்கே சந்தை நடத்துகிறவங்க தான் ரொம்ப அது தீவிரமாக வலியுறுத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் மாடி தோட்டத்தில் விவசாயம் பண்ணிங்க கூட பக்கத்தில் இருக்கிற நாலு வீட்டுக்கு விற்க முடியும்.
அந்த மாடி தோட்டத்துல பண்றப்ப கூட அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு ஆப் இருக்கு சார், உழவன் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அதுலயும் வந்து அவங்க சந்தைப்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த மாதிரியான ஆப் இருக்கு அப்படின்னு இங்க இருக்கிற விவசாயிங்களுக்கு தெரியுமா?
அது மெயினாக கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாரும் உழவன் ஆப் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இப்போ புதுசாக இளம் தலைமுறைகளுக்கு வந்து அதனுடைய புரிதல் இருக்கும், பார்ப்பாங்க. இப்போ நானே அதை பயன்படுத்துறது இல்லை, இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் பயன்படுத்துறது இல்லை.
ம்.
என்னுடைய பொருளை நான் நேரடியாக நான் விற்பனை கொண்டு போகிறதுனால அப்படி எதுவும் நான் பயன்படுத்துறது இல்லை. எந்த என்ன நான் இது மெயினாக வந்து என்னுடைய நோக்கம் என்ன நினச்சிருக்கேன்னா, விவசாயம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீட்டு அடுப்பறை வரைக்கும் என்னுடைய பொருள் போகிறத நான் கேர் எடுத்துக்கணும்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதனால என்னுடைய பொருள் வேறு யார் மூலியமாகவும் போகாது, நானே தான் நேரடியாக கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற என் நோக்கம்.
ஸோ ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது. அந்த எண்ணம் இருக்கிறதுனால அதை நீங்க வந்து நடைமுறைப்படுத்துறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
உங்களோட உங்களோட வயல்ல விளைஞ்சது அவங்களோட அடுப்பங்கரைக்கு போய் சேரும்ன்றது உங்களோட எண்ணம் இருக்கிறதுனால நீங்க அதை பண்றீங்க.
ஆமாம்
அதே மாதிரி எல்லா விவசாயிகளும் நினைச்சாலுமே அதை அவங்களால பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம் தாராளம். என்ன பண்ண முடியும்னா, சரி நம்ம இன்னைக்கு எல்லாருமே பணம்ங்கிற ஒரு பொருளுக்காகத்தான் இது பின்னாடி தான் எல்லாரும் போகிறோம்.
ம்.
நம்ம கொண்டு போய் கொடுக்கறதுனால யாரும் அதுக்கு தகுந்த பணம் கொடுக்காம இருக்க போகிறது கிடையாது.
கரெக்ட் தான் சார்.
கட்டாயமாக நாம் வந்து விவசாயிகள் நேரடியாக கொண்டு கொடுக்கும்போது மக்கள் சந்தோஷமாக கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்கிக்கிற மக்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரிஜினலான பொரு பொருட்கள் தேடுற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ நம்ம நம்ம வந்து இடைத்தரகர்கிட்ட கொடுக்க மாட்டேன், எனக்கு வந்து நல்ல விலை கிடைக்கணும்னு நம்ம நினைக்கும் போது அதுதான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு தரமான பொருளை உற்பத்தி பண்ணணும். நம்ம வந்து ரசாயன உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் போட்டு ஒரு பயிர் பண்ணிட்டு அதை கொண்டு போய் ஒரு வீட்டு அடுப்பங்கரை கொண்டு போய் கொடுக்கறது வந்து தவறு.
ம்.
விஷம் தானே அது வந்து, தெரிஞ்சோ தெரியாம எப்படி விஷத்தை கொண்டு எப்படி ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும்?
கரெக்ட் தான். ஆனா அதை யாரும் பண்றது இல்ல.
யாரும் பண்றதில்லை.
ம்.
அதை பண்ணணுங்கிறது பண்ணக்கூடிய இது இந்த நம்ம லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து கொரோனாவுக்கு அப்புறமே நிறைய வந்து நம்ம நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கொரோனா வந்து நமக்கு மிகப்பெரிய பாடத்தை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு போயிடுச்சு. ஸோ அதை வந்து அதுலேருந்தே நிறைய மக்கள் வந்து நுகர்வோர்களாக இருக்கிறவங்களும் இயற்கை முறை விளைஞ்ச பொருட்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய விவசாயிகளும் நேரடி விற்பனையில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிய தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா மாவட்டங்கள்லையுமே ஏதோ ஒரு மூலையில விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயிகள் வந்து சந்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. முன்பு இல்லாத காலத்தை விட சமீபத்தில் ரெண்டு மூணு வருடத்துல வந்து அதிகமாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
சார், இப்போ இந்த இயற்கையாவே விளைஞ்ச பொருட்கள்லாம் நாங்களும் வாங்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா நாங்க எப்போ மார்க்கெட்டுக்கு போனாலும் இந்த ஆர்கானிக்கலி க்ரோன் அப்படின்னு ஒரு லேபிள குத்தி வச்சிடறாங்க. அது உண்மையிலேயே ஆர்கானிக்கலி க்ரோன் தானா இல்ல எப்படி சார்? அது எப்படி சார் எங்களால வந்து பார்த்து எங்களால தெரிஞ்சுக்க முடியும்?
இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு உணவுகள் வந்து கவனித்து சாப்பிட்றவங்கனால மட்டும்தான் அது வந்து கவனிச்சுக்க முடியும். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு கஸ்டமர் இருக்கிறாரு. அவங்க சாப்பிட உட்காரும் போதே அந்த அந்த குழம்பு காய் வந்து வேகிற வச்சு சுமல் வச்சே கண்டுபிடிச்சிருவாராம். ஏன் மாரிமுத்து இந்த வாரம் காய் கொடுக்கலையா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாராம்.
சோ அந்த அளவுக்கு அவர் பார்த்து அவரோட உணவை எடுத்துக்கிறாரு.
எடுத்துக்கிற இருக்குது.
அப்பனா அவர் அவருக்கு மேல அக்கறை இருக்கு, நான் இந்த மாதிரி உண- உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு.
அப்போ அந்த நம்ம இன்னைக்கு எல்லாருமே இப்போ எந்த கடைக்கு போனாலும் நீங்கள் எங்கே போனாலும் வந்து உணவுப் பொருட்கள் வந்து ரொம்ப அப்படியே இறைஞ்சு கிடக்குது. அது எப் நமக்கு வேணுமா வேண்டாமா, சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, இதில் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதெல்லாம் இன்னைக்கு யாருமே பார்க்கறதில்ல. இன்னைக்கு நிறைய கார்பரேட் நிறுவனங்கள் ஏதோ என்னென்னவோ இன்னைக்கு சாப்பிட்ற கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நாமளும் விளம்பரத்தை பார்த்துட்டு வாங்கி சாப்பிட்றோம். அது இல்லாமல் நீங்கள் ஒரு கடையில் ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு டவுனில் இருக்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் சொல்லி வாங்கி சாப்பிட்றீங்க. நீங்கள் அந்த கடைக்காரர்கிட்ட சொல்ல, எங்களுக்கு வந்து விஷம் இல்லாத வாங்கி கொடுங்க, நாங்கள் போதுமான விலை கொடுக்குறோம், அல்லது பக்கத்தில் இந்த கீரை விற்றுட்டு வருவாங்க, இந்த மாதிரி இது மாதிரி பாட்டிகள்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பாட்டிக்கிட்ட சொன்னீங்கனாலே வந்து கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து நம்ம இது ரொம்ப கண்ணுக்கு பளபளன்னு இருக்கணும். நம்ம இது ஒரு இந்த விளம்பரத்தை பார்த்து பார்த்து என்னாச்சுன்னா ரொம்ப டார்க்காக க்ரீனாக இருக்கணும், ரொம்ப இப்போ வந்து இப்போ பப்பாளி பழம்னா ரொம்ப உங்களுக்கு எல்லோவாக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய நம்மளுடைய கற்பனை திறனில் வந்து இந்த உணவுப் பொருள் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ அப்படி இருக்கணும்னு தேடும்போது அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அந்த மாதிரி ரசாயனங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இயற்கையாக விளையுது அப்படின்னா அதுக்குண்டான அந்த குணாதிசயங்களோட தான் அது இருக்கும். கொஞ்சம் கோணையாக இருக்கும், கொஞ்சம் ஒரு இடத்துல சிறுசாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும். அப்போ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்காத போது அது சரி பண்ணுறதுக்கான ரசாயன உரங்கள் அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அது நமக்கு வந்து தீங்கை விளைவிக்குது.
ஓகே.
ஓகே சார், இப்போ எனக்கு இது பர்சனலாக ஒன்று நடந்திருக்கு. நான் வந்து ஆன்லைன்ல வந்து உருளைக்கிழங்கு ஆர்டர் போட்டேன். அதை வாங்கி வச்ச ஒரு அஞ்சு நாள்லயே வந்து அதுல இருந்து செடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. என் அப்பா அதே உருளைக்கிழங்க ஒரு கடையில ஒரு பாட்டி உட்காந்து வித்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அது அஞ்சு நாள் ஆகி அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இது எது சார், இது ஆர்கானிக்கலி க்ரோனா இல்ல நான் வாங்கினது வந்து ஏதாவது ரசாயனம் கலந்தது ஏதாவது இருக்கிறதா? அது
இல்லை, நீங்கள் வாங்கின உருளைக்கிழங்கு வந்து அது பழைய உருளைக்கிழங்கு.
ம்
இப்படி வெங்காயம் எப்படி லேசாக முட்டி வந்துச்சுன்னா நம்ம நடவுக்கு பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி உருளைக்கிழங்கு. ஸோ நீங்கள் வாங்குனது அந்த முளைச்ச வந்திருக்கு இல்லையா, அது வந்து கண் திறக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அது வந்து நடவுக்கு தயாராக இருக்கிற நிலக்கு உருளைக்கிழங்கு உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க.
அது ஆன்லைன்ல எனக்கு அது கொடுத்துருக்காங்க.
ஆன்லைனில் வந்து ஸ்டாக் மெட்டீரியல் ஆயிருந்திருக்கும்.
ஓகே.
பாட்டிக்கிட்டு வாங்கினது ஃப்ரெஷ்ஷு, நீங்கள் ஆன்லைனில் வாங்கினது வந்து ஸ்டாக் மெட்டீரியல்.
ஆ ஓகே.
அது வந்து அடுத்து வந்து நடவுக்கு அது விதை ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ அது வந்து உங்களுக்கு நீங்கள் அதான் ஆன்லைனில் போனால் இப்படி தான் இருக்கும்.
ஸோ அதனால இப்போ நானும் வந்து நேர்ல போய் வாங்குறது தான் பெஸ்ட் எனக்கும். ஏன்னா இது நான் ஒரு தடவை மட்டும் கவனிக்கல, இதை நான் பல தடவை நான் வந்து கவனிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதே சமயத்துல அவர் போய் என்ன வாங்கிட்டு வருவாரோ அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. தக்காளியாக இருந்தாலும் சரி அது ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ம்
நான் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அந்த தக்காளி வந்து ஒரு மாதிரி ஆயிடுது ஆன்லைன்ல வாங்குறது எல்லாமே.
ஆமாம் ஆமாம். அது வந்து அது ஆன்லைன்னா உங்கள் ஸ்டாக் மெட்டீரியல் தான்.
ம்
அது மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் அது அடுத்த நம்ம சின்ன வெங்காயம் நடவுக்கு வர்ற மாதிரி அது வந்திருக்கும். ஸோ அந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு வந்திருக்குது.
ஓகே. ஸோ அதுல ஆனா ரசாயனம் கலந்தது கலக்காதது எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. அதுல எதுவுமே அதை கண்டுபிடிக்க முடியாது.
ஆஹா, இப்போ அதில் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்மக்கிட்டே உருளைக்கிழங்கு வந்து இருக்குது. நம்ம ஊட்டியிலேருந்து நமக்கு ஒரு பதினஞ்சு ஃபார்மர் கேரட்டு பீன்ஸு இது எல்லாமே நமக்கு அனுப்புகிறாங்க. அது சுவையே வேறு மாதிரி இருக்கும். இப்போ கேரட் எல்லாம் ஒன் வீக் ஆனாலும் எதுவும் ஆகாது.
நான் ஆன்லைன்ல வாங்குறது ஒரு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அது ஒரு மாதிரி ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாதிரி காஞ்சு போன மாதிரி ஆயிடும்.
இப்போ
ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே அப்படி ஆகுது அது.
இப்போ உருளைக்கிழங்கு வந்து எனக்கு வந்து கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்குது. நான் வெளியிலேருந்து உருளைக்கிழங்கு வாங்கி சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து முன்னாடி முதுகில் பிடிச்சிக்கும். ஆனால் ஆர்கானிக் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா அது பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு கொடுத்துருக்கிற அந்த ரசாயன உரம் வந்து என்னுடைய உடம்புக்கு வந்து சேர்றதில்லை.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து இந்த காய்கள் ஆகாது, இப்போ கொத்தவரங்காய் சாப்பிட மாட்டாங்க, கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க, முட்டைக்கோஸ் சாப்பிட மாட்டாங்க, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து நூற்றுக்கணக்கான வருஷமாக நம்ம உணவுல இருந்து இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறத தவிர புதுசாக நம்ம இன்னைக்கு கண்டுபிடிக்கல. அப்போ அது ஏன் இன்னைக்கு நமக்கு ஒத்துக்காம போகுது அப்படின்னா, அதுக்கு பயன்படுத்துகிற ரசாயன உரங்கள் நம்ம உடம்பு வாக்குக்கு அது ஒத்துக்கிறது இல்லை, அதனால தான் ஒத்துக்காம போகுது.
ம் ஓகே ஓகே சார், இப்போ நீங்க தக்காளி எல்லாம் வச்சிருக்கீங்க, இவ்வளோ காய்கறிகள்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா, இது எவ்வளோ நாள் சார் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்? நம்ம இயற்கையா வளர்த்தது,
இந்த தக்காளி குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும், இயற்கையாக விளைஞ்சது.
நம்ம இயற்கையா வளர்க்குறது. ஓகே. இப்போ நம்ம ரசாயனம் கலந்து விளையிறது எல்லாமே நாள் கொஞ்சம் கம்மியா வருது இல்லையா?
நாலு நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள்.
அது ஏன் சார் அந்த டிஃபரன்ஸ்? எனக்கு அதுதான் எனக்கு மைண்டுக்குள்ள வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு.
அது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ரசாயன உரங்கள் கொடுக்கும்போது இப்போ இது வந்து இயற்கை முறையில் விளையிறதுனால மண் வந்து ஆரோக்கிய வளமான மண்ணாக இருக்கும். வளமான மண்ணில் வெ விளையிற எல்லா பயிருமே ஆரோக்கியமான பயிராக இருக்கும். அதில் வர்ற காய்கறிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நீங்கள் ரசாயன உரங்கள் போடுறது வந்து மண்ணில் இருக்கிற சத்துனால கிடையாது. நீங்கள் எந்த ரசாயன உரம் கொண்டு அதில் கொட்டுறீங்களோ அதில் இருக்கிற சத்துனால வளரக்கூடியது. அப்போ அது என்ன ஆகும், ஃபாஸ்ட்டாக வரும். ரொம்ப தக்காளி பெருசு பெருசாக இருக்கும்.
ம்.
அது என்ன ஆகும், கொண்டு நீங்கள் நல்ல தண்ணி நிறைய கொடுப்பாங்க. தண்ணி நிறைய கொடுத்தா மட்டும்தான் செடி வந்து க்ரோத் ஆகும். ரசாயனங்கள் அதிகமாக கொடுக்கும்போது தண்ணி குறைவாக கொடுக்க முடியும், தண்ணி அதிகமாக கொடுக்கணும். அப்போ அது பறித்து கொண்டு வச்சீங்கன்னா அது அதிகபட்சம் மூணு நாளில் கெட்டு போயிடும். ஏன்னா அது வந்து ஆரோக்கியம் இல்லாத செடியில் விளைஞ்சதுனால அந்த மண்ணும் ஆரோக்கியம் இருந்திருக்காது, அந்த செடியில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்திருக்காது.
ம். ஓகே.
அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அந்த காய் வந்து அதில் அதனுடைய துன்புறுத்தி வற்புறுத்தி தான் நம்ம காய் காய்க்க வைக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு செடி அடியுரமாக ஒரு உரம் கொடுக்குறாங்க, செடி நடும்போது ஒரு உரம் கொடுக்குறாங்க, செடி செடி நெட்டு எட்டு நாளுக்கு ஒரு உரம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு உரம், இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு உரம், அப்புறம் பூ பூக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்குது, அந்த பூ வந்து கனியாக மாறுறதுக்கு ஒரு மருந்து இருக்குது, அந்த கனி வந்து ரொம்ப பெருசாக பெருசு பெரிய சைஸ் வர்றதுக்கு ஒரு மருந்து இருக்குது, அந்த கனி பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்குது, பழுத்ததுக்கு அப்புறம் கெட்டு போகாமல் வைக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
பூ பூக்குறப்போ இத்தனை மருந்துகளையும் கொடுத்து நம்ம தட்டுக்கு வருதா சார் இது?
இத்தனை மருந்து தட்டுக்கு வருது. அப்போ அதை கொண்டு நீங்கள் பறிச்சு வைக்கும்போது கெட்டு தான் போகும்.
ஆ.
இது நான் நட்டதோடு சரி, இந்த தக்காளி செடி நட்டதுக்கு அப்புறம் அதை ஒன்றுமே பண்ணல, அது தன்னை போல காய்ச்சிருக்கு.
ம்.
இதுவும் ஹைபிரிட் தான்.
ஆனா இது வந்து நீங்க இயற்கையாவே நீங்க வந்து வளர்த்தது.
ஆமாம்
நானும் வந்து பார்த்தேன் சார், உங்களோட தோட்டத்துல இந்த தேனீக்கள்லாம் வந்து மகரந்த சேர்க்கை நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தது. நான் வந்து மத்த தோட்டங்கள்ல போய் பார்த்தப்போ அதெல்லாம் நடக்கிறது இல்ல.
ஆமாம் இல்லை
அது ஏன்னா அவங்க அதிகமா அங்க ரசாயனம் போடுறதுனால அது நடக்கிறது இல்லையா?
ரசாயனம் போடுறதுனால கிடையாது, பூச்சிக்கொல்லிகள் இன்னைக்கு வந்து பயன்படுத்துறோம். இப்போ நம்ம இந்த இப்போ இருக்கிற கிராப்புக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாளுக்கு மேலே கடந்துட்டோம். இப்போ வரைக்கும் இயற்கை முறையில் கூட நான் பூச்சி வெரைட்டி வந்து தெளிக்கல. ஆனால் ரசாயன உரங்கள் பயன்படுத்த ஒரு நிலத்துல எட்டு நாளுக்கு ஒரு பூச்சிக்கொல்லி வந்து அடிச்சே தீரணும். அந்த பூச்சிக்கொல்லி வந்து எல்லா உயிரினங்களையும் கொன்றும். இந்த செடியை தவிர எல்லா உயிரினங்களையும் கொன்றும்.
மண்ணுல இருக்க நுண்ணுயிர்களையும் கொன்றுமா?
மண்ணில் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் சாகுமே.
ஐயோ. ஆ.
இப்போ மண்ணை வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா இதுல ஒன்றரை லட்சம் கோடி நுண்ணுயிர்கள் வந்து இருக்கணும்னு சொல்றாங்க. இப்போ நீங்க நீங்க சொல்ற தோப்புல போய் எடுத்து பார்த்தீங்கன்னா நூத்து கணக்கில் கூட இருக்காது. அது மண்ணே கிடையாது, மண் மாதிரி ஒரு பொருள், அவ்வளவுதான்.
மண்ணுல வந்து நுண்ணுயிர்கள் இருந்தாதான் அது நம்ம பூமி மண்ணு.
ஆமா, இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து பூச்சிக்கு தானே வந்து ரசாயனம் அடுக்கிறோம், மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் சாகாதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
இதெல்லாம் முழுக்க முழுக்க பொய். இப்போ தக்காளி செடியில ஒரு புழு, இவ்வளவு நீள புழு இருக்குது.
அப்போ இந்
அந்த புழுவுல இது பட்டு அது இறந்து போயிடுது. தக்காளி செடிக்கு வந்து படும்போது மண்ணுக்கு கட்டாயம் பட்டுத்தான் தீரும். மண்ணில் வந்து மேலே இருக்கிற அரையடி மண்ணு தான் சத்தான மண். அந்த மண் அரையடி மண் உருவாகிறதுக்கே கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அப்போ அதுல அந்த அரையடி மண்ணுல தான் சத்து இருக்குது. நம்ம ரசாயன உரங்கள் படும்போது அந்த மண்ணு மேலே பட்டுச்சுன்னா மேல் டாப் சாயில் இருக்கிற நுண்ணுயிர் வந்து இறந்து தானே தீரும்.
ம்.
கரெக்ட் தான். சோ அதனால நம்ம தட்டுக்கும் வந்து ந- நஞ்சு தான் வருது என்ன இருந்தாலுமே.
ஆமாம், இப்போ அதாவது வந்து டாப் சாயில் வந்து நம்ம திருப்பி திருப்பி அதை நம்ம அதுலேயே ஒரே வகையான பயிர் பண்ணி ஒரு கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த மேலே இருக்கிற அரை அடியில் இருக்கிற டாப் சாயில் வந்து எந்த நுண்ணுயிரும் இருக்காது.
ஓகே.
அதனால தான் எந்த பயிர் நெட்டினாலும் வ வளர்றதில்லை. வளராதனால ரசாயன உரங்கள் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஒரு உணவுச் சங்கிலி மாதிரி விஷச்சங்கிலி.
ஓகே.
நீங்கள் விஷத்தை போட்டு விதைய உண்ணா தான் முளைக்கும், விஷத்தை போட்டு தண்ணி ஊட்டினா தான் செடி க்ரோத் ஆகும், விஷத்தை போட்டு தண்ணி ஊட்டினா தான் பூ பூக்கும், விஷத்தை போட்டு தண்ணி விட்டீங்கன்னா தான் பூ கனியாக மாறும், கனி பழமாக மாறும்.
இப்போ நம்ம இந்த இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக வழிமுறைகளை நம்மாழ்வார் நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா? அந்த வழிமுறைகளை கடைபிடித்தாதான் நம்மளால இதை மாத்த முடியும். இப்போ நான் ஒரு வந்து தோட்டம் வைக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நானும் வந்து காய்கறி தோட்டம் வைக்க போறேன். நான் எதுல இருந்து நான் ஆரம்பிக்கணும்? நான் இயற்கையாவே பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சோ எதுல இருந்து நான் ஆரம்பிக்கணும்?
இதில் ஒன்றுமே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியதில்லை. ரசாயன உரங்கள் கொடுக்காம இருந்தாலே தன்னைத்தானே மண்ணு மாற்றிக்கும்.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு இன்னைக்கு பொறுமை இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறோம். ஸோ அப்படின்னா நம்ம அதை வந்து சீக்கிரம் மண்ணை மாற்றணும். அதுக்கு சிம்பிளாக வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணம், ஆடு கோழி மாடுடைய வேஸ்டேஜு, மாட்டு சாணம், யூரின்னு இது கொடுத்தாலே போதும். இது முறையாக போகணுன்னா ஒரு பெரிய ஒரு இடுபொருள் தயாரிப்பு பயிற்சின்னு தனியாகவே ஒன்று நம்ம வந்து பண்ணுறோம்.
ம், ம்.
ஒரு பதினஞ்சு வகையான இடுபொருட்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு சுருக்கமாக ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா எந்த ரசாயன உரங்கள் கொடுக்காம இருந்தாலே போதும்.
விதைகளை சும்மா தூவி விட்டு நம் ம்.
சும்மா தூவிட்டாலே போதும். அதுக்கு வழிமுறைகள் இருக்குது, நான் புரியறதுக்காக சுருக்கமாக சொல்கிறேன். ரசாயன உரங்கள் கொடுத்தா மட்டும்தான் இன்னைக்கு ஒரு தக்காளிக்காய் காய்க்கும்னு இல்லை. ஏன்னா சிறுசாக இருக்கும், இதை நாம ஏற்றுக்கணும்.
அது சிறுசாக இருந்தாலும் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப பெருசா இருக்குது.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு கிலோ தக்காளி போடுற இடத்துக்கு நீங்கள் நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் போட்டாலே போதும்.
ம். அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க.
அந்த அது அந்த தக்காளி வந்து விஷம். இது வந்து அந்த சுவையும் கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் பெரிய தக்காளி கொண்டு போய் நிறைய தக்காளி போட்ட மாயத்துக்கு அதில் ஒன்றும் வந்து சுவை வந்துடாது. நம்ம கஸ்டமர் எல்லாமே ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு இருந்தோம், இப்போல்லாம் ஒரு கிலோ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஒன்று பத்து நாள் வரைக்கும் தாங்குது.
ம்.
இன்னும் அந்த புளிப்புத்தன்மை வந்து ரெண்டு தக்காளி போடுற ஒரு நாளைக்கு ஒரு தக்காளி போட்டாலே போதும்.
ம். அதான் இப்ப நாங்களும் வந்து உங்களோட தோட்டத்துல விளைஞ்சதை சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் அப்படியே டோட்டலாவே வந்து மாறி இருக்குது.
ஆமாம்
இது வந்து நாங்க வீட்ல என்ன சொன்னாங்க, நல்லா வதக்கி சாப்பிடுறப்போதான் சுவை இன்னும் நல்லா என்ஹான்ஸ்டா இருக்கும் அப்படின்னு. ஆனா அப்படி இல்லை, அந்த வெண்டைக்காய் சாப்பிட்டேன் இனிப்பாக இருந்தது, கோவக்காய் சாப்பிட்டேன் அது வந்து பாக்குறதுக்கே வந்து வித்தியாசமாக இருந்தது, அப்படியே நல்ல வெள்ளரிக்காய் மாதிரியே இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்
சோ இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க வந்து இயற்கையாவே அதை வளர்த்ததுதான் இல்லைங்களா?
ஆமாம் இயற்கையாக வேலை விவசாயம் பண்ணி மண்ணை வந்து வளப்படுத்தி வச்சிருக்கோம். இதில் வேற எந்த ஒரு கண்கட்டி வித்தையும் கிடையாது. வெளியில ரசாயன விவசாயம் மண் பண்றவங்க விவசாய மண் வந்து வளமான மண்ணா இல்லை.
இயற்கை விவசாயம் பண்ற விவசாய மண்ணு வந்து வளமா பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து காய்கறி போட்டாலும் தக்காளி போட்டாலும் நீங்க நெல் போட்டாலும் கரும்பு போட்டாலும் சுவையா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மண்ணு வளம். மண்ணு வளமான மண்ணுல நீங்க தென்னை மரம் வச்சாலும் கூட மற்ற தேங்காய்க்கும் இதுல வர்ற தேங்காய்க்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும்.
ம்.
இப்போ மாம்பழம் இருக்குது, நாங்கள் இப்போ இந்த சீசனுக்கு மாம்பழம் வந்து கொடுக்க போகிறோம். அப்படி அவ்வளோ சர்க்கரை மாதிரி இருக்கும். ஆனால் வெளியில வாங்குற மாம்பழம் அந்த சுவை இருக்காது. அந்த முழுக்க முழுக்க அந்த ரசாயத்தினுடைய பாதுகாப்புலேயே வளர்ந்ததுனால மாம்பழமா இருக்கும், பெருசா இருக்குமோ தவிர சுவை இருக்காது.
ஸோ நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம பூமி மண்ணை நம்ம ஒழுங்கா பராமரிச்சுட்டு வந்தாலே எல்லாமே வரும்.
ஆமா ஆமா ஆமா
அதாவது இயற்கையாவே நம்ம வந்து பராமரிக்க வேணும். பூமி தாய் நமக்கு என்ன தருதோ அதை நம்ம திருப்பி பூமி தாய்கிட்டே கொடுத்தா ஆகணும்.
கொடுக்க ஆமா.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இதெல்லாம் கேட்குறப்போ வந்து எங்களுக்கே ஒரு மாத்தணும் அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா நிறைய இடத்துல போறப்போ எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றதுன்னா, உங்க நிலத்துல இந்த பிரச்சனை இருக்கா, இந்த கெமிக்கலை தெளிங்க, பூச்சி வருதா இந்த கெமிக்கலை தெளிங்க, பூ வளரலையா இந்த கெமிக்கல், காய் கனிலாம் நல்லா பெருசு பெருசா வளருமா இந்த கெமிக்கலை தெளிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து எல்லாமே ஒரு மாற்றம் திறனாக எனக்கு வந்து தெரியுது. இது நம்ம மக்களுக்கும் போய் சேரும்னு நினைக்கிறேன், பல கோடி விவசாயிகளுக்கும் போய் சேரும்னு வந்து நினைக்கிறேன். ரொம்பவும் நன்றிங்க சார்.
இல்லை, நிறைய விவசாயிகள் வந்து இந்த எனக்கு ரசாயன விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கான தேடல்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் மூலிமா நம்ம ஒரு விழிப்புணர்வு கொடுத்து மக்கள் இந்த மாதிரி நிறைய மாறணும்னு நம்ம வந்து நம்மளுடைய பெரிய ஒரு இலக்காவே வந்து வச்சிருக்கிறோம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இன்னைக்கு எத்தனையோ சேனல்கள் எத்தனையோ தேவையில்லாத விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு உபயோகமான தூரத்திலிருந்து வந்து இது ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், உபயோகமாக இருக்கணும் அப்படின்னு நான் உங்களை எப்படி பார்க்குறேன்னா, நீங்களும் அடுத்தவங்க மக்களுடைய ஒரு ஆரோக்கியத்தில் வந்து உங்களுக்கும் அக்கறை இருக்குதா நான் பார்க்குறேன். ஸோ அந்த விதத்தில் உங்களால் என்ன செயல் செய்ய முடியுமோ நீங்கள் செய்கிறீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் வெற்றி வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எளிய முறையில மட்டுமே வாழக்கூடிய இந்த இயற்கை விவசாயி அவரை மட்டுமே வந்து கவனம் செலுத்தாமல் தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு சேஞ்சை கொண்டு வரதா அவரும் வேண்டிட்டு இருக்காரு. நம்ம கிட்டயும் வந்து பகிர சொல்றாரு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காம நம்ம Boss Wallah Farming Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Boss Wallah. Be the boss.